நண்பர்களே, மணி 8 மணி ஆக போகுது. எங்கே இருக்கோம்னா சிராட்டோவில் இருக்கோம். நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பொருளை வாங்கியிருக்கேன். என்ன தெரியுங்களா? இங்கே வருங்களா, தெரியுதா? கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு. இது என்ன பூன்னு தெரியல, மல்லிப்பூ மாதிரி இருக்குது. வேறு ஏதோ பூவு. சரி, சாமிக்கு போடலாம் அப்படின்ட்டு வாங்கினேன். இருங்க போட்டு காட்டுறேன். நண்பர்களே, நெலமங்கலா டோல் தாண்டி நிற்கிறோம். இப்போ இந்த கடையில் ஒரு காமெடி ஒன்று நடந்துச்சு. காமெடி இல்லை, ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா, சமையல் இருக்கா, பருப்பு சாப்பாடு, சரி சாப்பிடலாம் அப்படின்ட்டு தயிரோட சாப்பிடலாம் நல்லா இருக்குன்ட்டு தயிர் வாங்கலான்ட்டு போனேன். ஆக்சுவலாக என்கிட்ட ஒரு 20 ரூபாய் இருந்துச்சு. அந்த 20 ரூபாய் பாதி கிழிஞ்சிருந்துச்சு. டேப் போட்டு விட்டுருக்காங்க, நான் தெரியாமல் வாங்கிட்டேன். சரி, வேறு காசு என்கிட்ட இல்லை, 500 ரூபா இருக்குது, அப்புறம் 100 ரூபா தான் இருக்குது. சரி, அதனால் அவர்கிட்ட என்ன பண்ணேன், 100 ரூபா கொடுத்தேன். இது 15 ரூபா. சரி, அதனால் அவர் என்னன்னாரு, 20 ரூபா சில்லறையாக கொடுத்தாரு. இல்லை இருக்குதுன்னா கிழிஞ்சிருக்கு அப்படின்னா பரவாயில்ல கொடு அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு டைம் எனக்கு தெரிஞ்சு கிழிஞ்ச நோட்டு வாங்கின முதல் இவர் ஒருத்தர் தான். அவரே என்னங்கிறாரு, நான் வாங்குறேன்ப்பா கிழிஞ்சு நோட்டு, ஆனால் எங்கிட்ட யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க பாரு அப்படின்னு 4 நோட்டு எடுத்து காமிச்சாரு. பரவாயில்ல, ஏன்னா பேங்க்கில் கொடுத்தா மாற்றிக்குவாங்க, இருந்தாலும் கடைக்காரங்க வாங்க மாட்டாங்க. ஆனால் பரவாயில்ல, இந்த கடைக்காரரு அவரே கேட்டு வாங்குறாரு. கிழிஞ்சு நோட்டு இருக்கு கொடுப்பா பரவாயில்ல வாங்கிக்கிற அப்படின்னு 20 ரூபா வாங்கி சில்லற 5 ரூபா கொடுத்தாரு. ஓகே, சூப்பர் காய்.
வண்டி ஏறவே மாட்டேங்குது. Driver naveen மாசே, ஜஸ்ட் ஃபார் ஃபன் காய்ஸ். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா நெலமங்கலா டோல்ல தாண்டி இப்போ 2 ஸ்பீட் பிரேக்கர் ஏறி இறங்கி போயிட்டு இருக்கோம். கரெக்டாக அந்த மேடு ஏறத்துல அங்கே ஏறிட்டு இருக்கோம். Punjab ல இருந்து கோயம்புத்தூர் டிராவலிங்ல நம்ம நெலமங்கலா கர்நாடகா வந்தாச்சு. எப்படி நாளைக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ள விடிய காலத்துக்குள்ள நம்ம கோயம்புத்தூர் போயிடலாம். எத்தனை கிலோமீட்டர் பாஸ் பண்ணியிருக்கோம்னா 2900 கிலோமீட்டர்ல 2600 2550 கிலோமீட்டர் பாஸ் பண்ணியிருக்கோம். அங்க இருந்து நம்ம லோடு ஏத்துற இடத்துல இருந்து லோடு இறக்குற இடத்துக்கு இன்னும் நம்மளுக்கு பேலன்ஸ் 300 கிலோமீட்டர் ரவுண்டா 290 நினைக்கிறேன். ரவுண்டா 300 கிலோமீட்டர் இருக்குது. மணி வந்து 11 மணி ஆக போகுது. நேரா நம்ம தும்கூர்ல சாப்பிட்டு கொஞ்சமா இருந்துச்சு பழசு, அதை அப்படியே சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இங்க நடந்த ஒரு காமெடி பாருங்க, ஐயோ மறந்துட்டேன். அதுக்குள்ள வர வழியில ஒரு காமெடி ஒன்று நடந்துச்சு. ஒரு பொண்ணா கல்யாணம் ஆனாலும் சரியா தெரியல. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, அந்த 3 லைன் இருக்குல்ல, அதுல வந்து லெப்ட்ல ஓரமா நின்னுக்கிட்டாங்க. நின்னுக்கிட்டே நானும் அங்கிருந்து வந்துட்டு இருக்கேன். இறக்கம் கொஞ்சம் வேகமா தான், ரொம்ப வேகமா இல்ல, கொஞ்சம் வேகமா இறக்கத்துல வந்துட்டு இருக்கேன். அந்த பைக்ல ஒரு ஆள் வர்றாரு. அவங்க வந்து ஒண்ணு போகணும் சல்லுன்னு போயிருந்தா போயிருக்கலாம், இல்ல நின்னுட்டு போனா கூட பரவாயில்ல. ரெண்டும் கட்டமா அப்படி ஓடுற மாதிரி அப்படி ஓடுற மாதிரி போறது, உடனே நின்னுறது. அந்த பைக்காரனும் பயந்துட்டாரு, நானும் பயந்துட்டேன். அப்புறம் அந்த பைக் போனதுக்கு அப்புறம் நம்ம கிட்ட வர மறுபடியும் அதே மாதிரி பண்ணாங்க. நானே கேட்டேன், அக்கா ஒண்ணு போங்க இல்ல நில்லுங்க, இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு. அவங்க சிரிச்சுக்கிட்டே சரிங்க அப்படின்னு மணியாடிட்டு போறாங்க. என்ன சொல்றது, ஒரு பதட்டத்துல இருக்காங்க, அதனால அப்படி பண்ணாங்க. சரி, இதே ஒரு ஃபன்னா இருக்கும் சொல்லலாம். அது காமெடி தான், அது சொல்ற ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கு முன்னாடி வீடியோவும் பாருங்க, நம்ம பிளேலிஸ்ட் தனியா இருக்கு. பர்கூர் டு நோகார் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்ல வந்து நம்ம இந்த ட்ரிப்புக்கான ஃபுல் வீடியோவும் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. ஒரு 2-3 வீடியோ பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும் நம்ம கண்டென்ட் என்ன, நம்ம என்ன மாதிரி வீடியோ போடுறோம், நம்ம என்ன மாதிரி இது ரன் பண்றோம் அப்படின்ட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு திருப்பி தான் வருது. சாமி போட்டா போட முடியல, அங்க ஆணி இல்லை, சின்னதா இருக்கும் இல்ல. சரி அப்படியே முன்னால தொங்க விட்டாச்சு. அது ஒரு நம்ம எப்பயுமே கார்ல வைப்போம், லாரியில ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வைக்கிறேன். அந்த மாதிரி நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. வாசனை அந்த அளவுக்கு இல்லை கைஸ். ஆனா இது என்ன பூன்னு தெரியல. இருக்கு பெங்களூரு இன்னொரு 28 கிலோமீட்டரு, மங்களூர் 340, நெலமங்கலா 1 கிலோமீட்டர். ஆக்சுவலா நம்ம நெலமங்கலா தான் இருக்கோம், அதனால 1 கிலோமீட்டர் இல்லை, அது நம்ம கணக்கு வராது.
நண்பர்களே, நம்ம அந்த ஒசூர் ரோடு திரும்பவும்ல அங்கே வந்துட்டேன். இப்போ இவர் சொல்லலை இல்லைன்னா நேராக போக வேண்டியது. சில நேராக போயிட்டு இருக்கிறேன், லெஃப்டோ லெஃப்டோ லெஃப்டோன்னாரு. ஐயோ என்னாச்சுன்னு பார்த்தா இதில் தான் போகணும் அப்படின்னாரு. வந்திருக்கேன் நிறைய தடவை, சடனாக ஸ்ட்ரைக் ஆகலை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குது. இதில் ஒரு ஹைலைட் என்ன தெரியுங்களா? எலக்ட்ரானிக் சிட்டிக்குள்ளே பகலில் பாஸ் பண்ண முடியாது, நோ என்ட்ரி. நைட்லேயும் பாஸ் பண்ண முடியாது, நைட்டும் அலோடு கிடையாதாம்மா. போனால் பாலை தாண்டியே பிடிச்சிக்குவாங்களாம். நம்மளால் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா நீங்களே பாருங்கள், பிஸியாக சாப்பிட்டுட்டு இருக்கிறார். பசி பிஸி. காய்ஸ், அந்த அக்காவை பார்த்தீங்களா? அந்த அக்கா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 3 வண்டி லிஃப்ட் கேட்டாங்க. இது 3வது வண்டி. லிஃப்ட் கேட்டு லிஃப்ட் கேட்டு நான் ரொம்ப தூரத்துலேருந்தே பார்த்துட்டு இருக்கிறேன். காருக்கு லிஃப்ட் கேட்டாங்க, அப்புறம் பைக்கில் லிஃப்ட் கேட்டாங்க. இப்போ அங்கே ஒருத்தர் இறக்கி விட்டார். இப்போதான் உடனே கொஞ்சம் தூரத்தில் இன்னொருத்தர் இருந்தார், உடனே லிஃப்ட் கேட்டு நேராக உள்ளே போகிறாங்க.
காய்ஸ், மணி வந்து 10:30 மணி ஆகுது. எங்க சாரி மணி 11 மணி ஆகுது. எங்க இருக்கோம்? நான் நெலமங்கலா ஃபர்ஸ்ட் ரோடு. ஸோ காலையிலேயே வளர்றேன்னா நைஸ் ரோடு ஃபர்ஸ்ட் ரோடு பார்த்தா. ஆனா இப்ப என்ன நடந்துச்சு எங்களுக்கு மட்டும் பாருங்க, ஒவ்வொரு சம்பவமா நடந்துட்டு இருக்குது. இப்போ இந்த டோலுக்கு முன்னால ஆர்டிஓ நின்னாரு. நின்று போய் என்ட்ரி போட்டு பில்லை காமிச்சிட்டு அப்புறம் கிளம்பும் போது மறுபடியும் ஆர்டிஓ கூப்பிட்டு வா வா என்ன தனியா கூப்பிட்டாரு. நான் இருந்துட்டு ஆடியோ பார்த்தாச்சுங்க, மறுபடியும் வா அப்படி கூப்பிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் இவர் போனாரு, போயிட்டு பில்லை காமிச்சுட்டு ஆ சரி போ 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 அப்படின்னாங்க. அப்புறம் எதுக்கு ஏன் மறுபடியும் கூப்பிடுறீங்க அப்படின்னு இது மாதிரி ஆயிடுச்சு. பண்ணி பண்ணி பண்ணி
நண்பர்களே, மணி 12 மணி ஆயிடுச்சு. நம்ம இந்தாட்ட செகண்ட் டோலுக்கு வந்துட்டோம். அதாவது நைஸ் ரோடு முடிஞ்சு நைஸ் ரோடுக்கு இந்தாட்ட செகண்ட் டோலுக்கு வந்துட்டோம். அடுத்து நேராக பெங்களூர் தான். உள்ள எலக்ட்ரானிக்கல் சிட்டி உள்ளே பார்ப்போம் கைஸ், எந்த அளவுக்கு இப்போ கூட்டமாக இருக்குது அப்படின்ட்டு. எப்பயுமே ஆஸ் யூஸ்வல் டிராஃபிக்காக இருக்கும்.